மின்னல் வேக மனிதன், உலகின் வேகமான மனிதன், track and field super star, இப்படி எண்ணற்ற பட்டங்களால அலங்கரிக்கப்பட்டவர் தான் உசேன் போல்ட். இன்று படிக்கட்டுகள்ல ஏறினாலே மூச்சு வாங்குதுன்னு சொல்லியிருக்காரு இவர். இது அவரோட ரசிகர்களை அதிர்ச்சியில ஆழ்த்துகிறது. ஜமைக்கா நாட்டை சேர்ந்த தடகள வீரரான உசேன் போல்ட் எட்டு முறை ஒலிம்பிக் போட்டிகள்ல தங்கப்பதக்கம் வாங்கியிருக்காரு. குறிப்பா நூறு மீட்டர் தடகளத்துல ஒன்பது புள்ளி ஐந்து எட்டு வினாடிகள்ல கடந்து உலகையே திரும்பி பார்க்க வச்சார். இப்போ முப்பத்தி ஒன்பது வயதாக கூடிய உசேன் போல்ட் படிக்கட்டுகள்ல ஏறி இறங்குவதற்கு கூட சிரமப்படுவதா தகவல் வெளியாகியிருக்கு. ரீசெண்டா நடந்த ஒரு இன்டர்வியூல தடகளம் சார்ந்த எந்த ஒரு பயிற்சியிலையும் தற்பொழுது நான் பங்கேற்பது இல்லைன்னு சொல்லியிருக்காரு உசேன் போல்ட். அவரது தற்போதைய உடல்நிலைக்கு ரெண்டு முக்கியமான மருத்துவ காரணங்கள் இருக்கு. முதலாவதா, கடந்த ஆண்டு அவருக்கு அக்கிலஸ் டெண்டன் ரப்சர்னு சொல்லப்படுற தசை நார் சிதைவு ஏற்பட்டிருக்கு. இந்த காயம் காரணமா அவர் ஓடுவதையே முற்றிலுமா நிறுத்தி இருக்காரு. இரண்டாவதா, பலரும் அறியாத ஒரு ரகசியம், உசேன் போல்ட் ஸ்கோலியோசிஸ் என்ற பாதிப்பால பாதிக்கப்பட்டவர். இது அவரது முதுகு தண்டை எஸ் வடிவத்தில் வளைச்சி ஒரு காலை மற்றொரு காலை விட அரை அங்குலம் சிறிதாக்கியும் இருக்கு. உண்மையிலேயே இந்த பாதிப்பு அவரது ஓட்டப்பந்தய வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன்னதாகவே முடிச்சிருக்க வேண்டிய ஒண்ணு. ஆனா கடுமையான பயிற்சி மற்றும் தொடர்ச்சியான சிகிச்சைகள் மூலமா அந்த பாதிப்பை வென்றெடுத்து தான் உலக சாதனைகளை படைச்சிருக்காரு. இப்படி ஒரு கொடிய பாதிப்புடன் தான் உசேன் போல்ட் எட்டு ஒலிம்பிக் தங்க பதக்கங்களையும் பதினோரு உலக பட்டங்களையும் வாங்கியிருக்காரு.